எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் 2024 ஜனவரி மாதத்திற்கான பலனை தான் பார்க்க போகிறோம். முதல்ல மார்கழி மாதம் 16ஆம் தேதி ஜனவரி மாதம் பிறக்கின்றது. உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலனை வழங்கும் அப்படின்னு பார்க்கணுன்னா முதல்ல இந்த மாதத்தின் கிரக நிலையை பார்க்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் செவ்வாயோடு சேர்ந்து தனுசு ராசியில் இருக்கார். 15ஆம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில இருந்துட்டு 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் மகர ராசிக்கு மாறுறாரு. புத்திகாரன் புதன் விருச்சிக ராசியில இருக்காரு. 8ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கும் 21ஆம் தேதி மகர ராசிக்கும் மாறுவார். சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில இருந்துட்டு செவ்வாயோட வீட்டுக்கு மாறுவார். 19ஆம் தேதி குரு பகவான் வீடான தனுசு ராசிக்கு அவர் போவார். குரு பகவான் மேஷ ராசியில பலம் அடைஞ்சிட்டு அங்கேருந்து சிம்ம ராசிக்கு அவர் போவார். துலாம் ராசி தனுசு ராசியை அவருடைய அருள் பார்வையால் அவர் பார்வையிடுவார். சனி பகவான் தனது பார்வையை கும்பராசி சிம்ம ராசி விருச்சிக ராசியில பார்வையிடுவார். ராகு மீன ராசியில இருந்துட்டு குரு பகவான் வீடான குரு பகவான் மாதிரியே உங்களுக்கு பலன்களை அள்ளி தருவார். கேது கன்னி ராசியில இருந்துட்டு புதன் மாதிரி பலன்களை தருவார். ராகுக்கும் கேதுக்கும் சொந்த வீடு இல்லைங்கிறதால அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அதற்கான பலன்களை தான் அவர் தருவார். இதுதான் ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலைகளும் ராசி மாற்றங்களும். இதன் அடிப்படையில் தான் இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன் வழங்கும் என்று பார்க்கலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டின் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த ஆண்டின் முதல் மாதத்தினான ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் வழங்கும் என்று பார்க்கலாம். முதல்ல நீங்க எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போட தான் நீங்க இருப்பீங்க. அது வேலை வாய்ப்பா இருக்கலாம், குழந்தை பிறப்பதற்காக இருக்கலாம், இல்லை கல்யாணமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். வீடு கட்டுவது, கார் வாங்குறது, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்கும். அதில் குறைஞ்சபட்சமாச்சும் இந்த ஆண்டில், அதாவது நீங்கள் ஆசைப்பட்டது கனவுல பாதியாச்சும் நிறைவேறும் ஆண்டாக இருக்கும். அதில் இந்த ஜனவரி மாதமும் ஆரம்பித்து வைக்க போகுது. ரிஷபராசிக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இந்த வருஷத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வருட பலங்களில் நல்லாவே இருக்கிறது ரிஷபராசிக்கும் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7வது இடத்துலையும் 8வது இடத்துலையும் புதனும் சுக்கிரனும் விருச்சிகத்தில் இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அமோகமான ஜனவரி மாதம் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா யோக பார்வை, யோகமான பலன்களில் இந்த வருஷத்தின் முதல் மாதம் தொடங்குகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த குறைகளும் இல்லாத மாதமாகத்தான் இருக்கும். அப்போ சூரியனும் செவ்வாயும் ஆண்டின் தொடக்கத்தில் 8ஆம் இடத்துல இருக்காங்க. அதனால ஏதாச்சும் பாதிப்பு வருமா அப்படின்னு பார்க்கலாம். குரு 12வது இடத்துலையும் சனி 10வது இடத்துலையும் இருக்காங்க.
இவங்க எப்படிப்பட்ட பலனை வழங்குவாங்கன்னு பார்த்துடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதனால் இந்த ஆண்டின் தொடக்கம், மாதத்தின் தொடக்கம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. பரவாயில்ல, நல்லாயிருக்கும். உங்கள் ஆசைகள் நிறைவேறும் மாதமாக இந்த ஆண்டு இருக்கும். சில வாய்ப்புகள் தள்ளி போனாலும் கூடிய விரைவில் வந்து சேரும். சிலது நெருங்குற மாதிரி இருக்கும், நெருங்காமல் போகும். அந்த வேலை வாய்ப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் தொழிலுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல்ல உங்கள் கெரியர், உங்கள் லைஃப்பை பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அது அப்படியே இந்த மாதத்தில் நகர்த்துங்க. எதையும் அதிகப்படுத்தி முதலீடு போடுறதோ இல்லை விரிவாக்கம் செய்கிறதோ இது மாதிரி எதையும் செய்ய வேண்டாம். இதுக்கு முன்னாடி போன டிசம்பர் மாதத்தில், போன வருஷம் டிசம்பர் மாதத்தில் என்ன செஞ்சீங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, நல்லாவே போகும். ஆனால் நீங்கள் வந்து எதுவும் முதலீடு போட்டு செய்ய வேண்டாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது இந்த மாதத்தில். உங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் இருக்கிறதால உங்கள் உடல் நலத்தில் எந்த பாதிப்பும் வராது. அந்த 5 நாளைக்கு அப்புறம் சூரியனும் செவ்வாயும் இந்த 31 நாள் இருப்பாங்களான்னு பார்த்தோம்னா இருக்க மாட்டாங்க. சூரியன் இருப்பார், செவ்வாய் அங்கே இருக்க மாட்டார். புதனும் சுக்கிரனும் மாறி மாறி உட்கார்றதால இதனால் என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தோம்னா உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான உணவில் வந்து மாற்றி ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா அது அஜீரண கோளாறை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த பிரச்சனை தான் வரும். மற்றபடி எந்த பிரச்சனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உடல்நிலையில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இல்லை. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் திருமணம், குழந்தை பேர், இதை மாதிரி பார்த்தோம்னா திருமணத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தள்ளி வைப்பது நல்லது. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இல்லை ஆல்ரெடி நீங்கள் அப்படி முடிவு பண்ணியாச்சு, நிச்சயம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னருடைய அவங்களுடைய கிரக நிலையை பொறுத்து உங்களுக்கு நல்லது நடக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் ஏன் ஜனவரி மாதத்தில் தள்ளி வைக்கணும்னு சொல்கிறோம்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிற காரணத்தால் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, இருந்தாலும் அப்படி முடிவு பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன்னா செவ்வாய் வந்து 8ல் இருக்கும்போது அவசரமான பேச்சுகள், அவசரமான முடிவுகள் உங்கள் பார்ட்னரோட ஏற்பட வாய்ப்புண்டு. இந்த காரணத்தால் நீங்கள் இதை மட்டும் தள்ளி வச்சிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். வீட்டில் மனைவி இருந்தாலும் குழந்தைங்கள் இருந்தாலும் உள்ள தொழில் செய்கிற பார்ட்னரோட இருந்தாலும் பேச்சில் மட்டும் நிதானமாக பேசுங்க. நாம் பார்க்குறது பெண்களுக்கான பலன். பெண்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறவங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து ஹெல்த்தியாக இருந்தால் தான் மற்றவங்கள நல்லா பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபத்தை தவிர்க்க வேண்டிய மாதமாக இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மற்றவங்க பேசும்போது காதில் பஞ்சு வச்சுக்கிங்க. அதை கேட்டிங்கன்னா நீங்கள் இன்னும் கோபம் அடைஞ்சு மற்றவங்களிடம் திட்டு வாங்குறது இல்லாமல் நீங்களும் அவசரமான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. பெண்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நல்லா இருக்கும்னு சொல்லியிருப்போம். ஆனால் இந்த ஜனவரி மாதம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மாணவர்களுக்கு முதல் 15 நாள் சூப்பராக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த முடிவுகளை வேணாலும் எடுக்கலாம், அது உங்களுக்கு ஃபேவரட்டாக அமையும். அந்த 5 தேதிக்கு அப்புறம் ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னா, அதுக்கப்புறமேட்டு எடுத்தோடனே நல்ல முடிவு எடுப்பீங்க, அப்புறமேட்டுக்கு உங்களே குழப்பிக்கிட்டே இருக்கும். ஏன்னா 8ல் செவ்வாய் இருக்கிறதால வேறு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வர வாய்ப்பில்லை, மற்றபடி நல்லாயிருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண்டு பலன்கள் நல்லா இருக்குது. ஜனவரி மாதத்தில் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் புதுசாக செய்யணும், விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், அது உகந்ததாக இருக்கும். சனி பகவான் மட்டும்தான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதால நல்லா இருக்குது. மற்ற எதுவும் கிரக நிலையும் சரியில்லாததால் இந்த ஜனவரி மாதத்தில் எதுவும் தொடங்குறது கொஞ்சம் தள்ளி வைங்க, அவ்வளோதான். ஏன்னா வேலை வாய்ப்பில் மற்றவங்க வந்து வேலை செய்யணும், அப்போ வந்து தொழிலாளிகள் கிடைப்பாங்கள, பொருள் வரத்தில் தடங்கள் தாமதங்கள் ஏற்படலாம், மற்றவங்க உங்களுக்கு ஈக்குவலாக வேலை செய்ய மாட்டாங்க. அது மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு தான் இந்த மாதத்தில் இருக்குது. ஓவராலாக இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டு இருந்தீங்களோ அதையே இந்த ஜனவரி மாதத்தில் கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை புதுசாக நான் ஏதாச்சும் செய்கிறேன்னு நினச்சிங்கன்னா அதை கொஞ்சம் தள்ளி வைங்க. அப்படி செஞ்சிங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.